வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது sarathpawar வந்து இன்னைக்கு சொன்ன வார்த்தை, இருக்கிறதுலேயே பெரிய ஊழல் மன்னன் வந்து amitsha. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் கிட்டத்தட்ட 2 வருஷம் நீதிமன்றத்தால் ஊருக்குள்ளே நுழையக்கூடாதுங்கிறதுக்காக வெளியனுப்பப்பட்டவர் அப்படின்னு சொன்னது வந்து இன்னைக்கு தேசிய அரசியலில் பரபரப்பு. நிறைய பேர் கூட தெரியாது amitsha வந்து 2 வருஷம் ஊருக்குள்ளே நுழையக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஆமாம் சொன்னாங்க. 2010 சொன்னாங்க. 2014 அந்த கேஸ்லேருந்து வெளியில் வந்திருக்காரு. இவர் ஊழலை பற்றி பேசலாமா? ஏற்கனவே amitsha வந்து சில சில கொலைகாரர்கள் தலைவராக இருக்காங்கங்கிற மாதிரி பேசி யார் ராகுல் காந்தி பேசுறதுக்கு தான் இப்போ சுல்தான்பூரில் ஆஜரானார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் sarathpawar இவ்வளோ நாள் இல்லாமல் இன்னைக்கு வெகுண்டல காரணம் என்ன? அதையும் தாண்டி இன்னைக்கு மகாராஷ்டிராவில் 5 ரீஜியன் உங்களுக்கு தெரியும். கோல்கன், மேற்கு மகாராஷ்டிரா, மராத்வாடா, வடக்கு மகாராஷ்டிரா, விதர்பா. இந்த 5 ரீஜனில் இன்னைக்கு அதாவது 105 சீட்டு ஏற்கனவே பிஜேபியில் இருக்குது. அந்த 105 எம்எல்ஏக்களில் இப்போ 10 பேர் வந்து நம்ம sarathpawarோட தொடர்பில் இருக்காங்கிற ஒரு செய்தி வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பெரிய ஆட்டம். அதனால தான் அங்கே போய் நின்றுக்கிட்டு உத்தவை எப்பயுமே தாக்கக்கூடிய amitsha அன்னைக்கு நம்ம sarathpawarஐ தாக்குறாரு. sarathpawarஐ வந்து ஊழல் பண்ணவர், ஊழலை வந்து இந்தியாவில் கற்றுக் கொடுத்ததே sarathpawarங்கிறார். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில அமராவதி, அவர் பார்த்தீங்கன்னா வர்தா, வாட்டார், சக்ராப்பூர் இந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் இன்னைக்கு வந்து sarathpawarோட பேசிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 105 சீட்டு உள்ள பிஜேபி 105 பேருக்கும் இப்போ நீங்கள் வாய்ப்பு தர முடியாது. சிவசேனா அப்படி இல்லை, ஒரு 56 பேர் இருக்காங்க, அவர் வாய்ப்பு தந்துடுவார். ஆனால் ஷிண்டே இன்னைக்கு ஒத்துக்குவாரா? ஏன்னா ஷிண்டே வந்து 100 சீட்டு கேட்குறாரு, 288 சீட்டு. 105 சீட்டில் வந்து இன்னைக்கு பிஜேபி நிற்கிது. எங்கே சிக்கல் வருதுன்னா பிஜேபி எந்தெந்த இடத்துல வலுவாக இருக்குதோ அந்த தொகுதியை சிலது வந்து ஷிண்டே கேட்குறாரு. ஷிண்டே கேட்குற தொகுதியில் ஷிண்டேல ஒரு 10 தொகுதியில் 5வது கொடுக்கணும் பிஜேபி. அப்போ லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபி எம்எல்ஏ எப்படி ஒத்துக்குவார்? அவர் வேலை செய்ய மாட்டார். இந்த மாதிரி ஆட்களை பின் பண்ணி இன்னைக்கு sarathpawar வேலை பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மரத்வாடா ரீஜன், விதர்பா ரீஜன், இந்த 2 ரீஜன்லேயுமே இந்த கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி அடித்து விளையாடும். இப்போ பார்த்தீங்கன்னா மேற்கு மகாராஷ்டிராலையும் வந்துட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு மராத்தா இடஒதுக்கீடு அதெல்லாம் பெரிய லெவலுக்கு பேசப்படும் போது sarathpawar என்ன சொன்னார்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா sarathpawar சொன்னது 2 விஷயம். ஒன்று, ஊழலின் மன்னன் amitsha, சராபுதீன் ஷேக் அந்த என்கவுண்டர் வந்து 2010 நடந்தது. அந்த என்கவுண்டரில் amitsha பேரும் உபயோகிக்கப்பட்டு அதுவர் நீதிமன்றத்தால் இந்த 2 வருஷம் இந்த ஊருக்குள்ளே போகக்கூடாது, ஏன்னா சாட்சிகளை கலைச்சிருவாருன்னு ஊருக்குள்ளே போகல. கரெக்டாக 2014 விடுவிக்கப்பட்டார். அந்த வார்த்தை ஏன் சொல்கிறாரு? 2010 யார் ஆட்சி, 2014 யார் ஆட்சி, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. 2014 கரெக்டாக வராரு. எப்படின்னா ஏற்கனவே கோத்ரால இதே மாதிரி வந்து நிறையா சம்பவங்கள் நடந்த உடனே கரெக்டாக நம்ம மோடி வந்து அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு கோர்ட்டு விடுவிச்சது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதேமாதிரி அத்வானி ரத யாத்திரை அங்கே போவே இல்லைங்கிற மாதிரி வெளியே விட்டுட்டாங்க. உமா பாரதி ரிலீஸ் பண்ணிட்டாங்க, முரளி மனோகர் ஜோஷி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ எல்லாரும் யோசிப்பாங்க, அப்போ வந்து பாபர் மஸ்ஜித் இடித்தது யார்? ஒருவேளை அதுவே இடிஞ்சு விழுந்துருச்சா? ஏன்னா யோசிக்கிறவங்க, ஏன்னா யாருமே குற்றவாளி இல்லைன்னா யார் தான் குற்றவாளி? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு amitshaவுடைய ஒரு பெரிய பேச்சின் பின்னால் அர்த்தம் என்னன்னா, amitsha போய் மகாராஷ்டிராவில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரேவை கூட விட்டுட்டார். மோடி தான் உத்தவ் தாக்கரே திட்டினார். amitsha ரொம்ப கோபமா, இல்லை இல்லை sarathpawar வந்து ரொம்ப மோசமான ஆளுன்னு சொல்றாரு. இதில் நுட்பமான விஷயம் என்னன்னா, மோடி வந்து பிரச்சாரம் பண்ணுவாரே ஒழிய இந்த இன்டர் உள்ள வந்து அந்த காரிய கமிட்டி அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் வந்து அதில் போய் அதில் பேச மாட்டார். அதாவது கூட்டணி பேசுறது மற்ற எல்லா பாசிங்களும் amitsha தான். அவருக்கு நல்லா தெரியுது, பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு 10 பேரை உடைக்கிறாரு, முக்கிய விஐபிகளை தூக்க போறாரு. அதனுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் இவ்வளவு நாள் sarathpawar தாக்காத தாக்குறாரு. கொஞ்சம் யோசனை பாருங்க, இதுக்கு முன்னாடி sarathpawar இந்த அளவுக்கு தாக்கியிருக்காரா? ஏங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம இது அதானி போய் இவரை போய் பார்க்குறாரு, அந்த தாராவி திட்டத்தில் வந்து அமித் இவரை போய் பார்க்குறாரு, sarathpawarஐ பார்க்குறாரு. sarathpawarும் மோடியும் ஒரே மீட்டிங்கில் கலந்துக்கிறாங்க. மோடியுடைய அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷனில் sarathpawar கலந்துக்கிட்டாரு. அப்போ sarathpawarஐ இது நாள் வரைக்கும் தொடாத amitsha sarathpawarஐ குறி வைக்கிறார். உத்தவை விட்டுட்டுனா 2 விஷயம். ஒன்று, கீழே ஆட்டம் கண்டுட்டு இருக்குது, sarathpawar சத்தமே இல்லாமல் உடைச்சிட்டு இருக்காருன்னு தெரியும் amitshaவுக்கு. அது மோடிக்கு தெரியாது. ஏன்னா மோடி வந்து அந்த வெளிநாடு போகிறது அப்படி அதுதான், இவர் தான் அந்த எம்எல்ஏக்களை போடுறது, எம்பியை போடுறது, இவருக்கு அந்த வழி தெரியும். sarathpawarஐ சாதாரணமாக அஜித் பவார் இருக்க ஆளுங்களை தான் தூக்குவாருன்னு பார்த்தா நம்ம கட்சியிலேயே ஆள் தூக்குறாரு. அதுவும் குறிப்பாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஓபிசிலேருந்து ஒருத்தர் போனார் பாருங்க, அவரெல்லாம் பெரிய பலம், அவரெல்லாம் எடுத்துட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஓபிசி அங்கே பார்த்தீங்கன்னா ஓபிசி வந்து பெருமளவுக்கான ஓட்டை வந்து இன்னைக்கு இந்த பக்கம் திருப்புறதுல sarathpawarுக்கு பெரிய பங்கு உண்டு. மராத்வா மட்டும் இல்லை, ஏற்கனவே தலித் மக்கள்லேருந்து விவசாயிகள்லேருந்து அதெல்லாம் எல்லாத்தையும் காலி பண்ணுறாரு. இன்னும் குறிப்பாக sarathpawarுடைய முக்கியமான நோக்கம், வர தேர்தலில் பிஜேபி வந்தால் தான் மகளை அப்புறப்படுத்திட்டு அஜித் பவாரை கொண்டு வந்துருவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ உத்தவ் தாக்கரேவுக்கும் சரத் பவாருக்கும் என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனை. பிஜேபிக்கு தோத்தா ஒரு பிரச்சனை, உத்தவுக்கு தோத்தா கட்சியை கலைச்சிட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அதே மாதிரி அஜித் பவார் சரத்பவார் தோத்துட்டாருன்னா வேற வேலையை பார்க்க வேண்டியதான், துறவரம் போக வேண்டியதான். 5 வருஷம் அஜித் பவாரும் ஷிண்டே வந்துட்டாங்கன்னா உத்தவும் அவுட்டு, இது இன்னொரு 5 வருஷம்லாம் போராட முடியாதுங்க, கட்சியை கேப்சர் பண்ணிடுவார். அதனால் உத்தவ் தாக்கரேக்கு வாழ்வா சாவா போராட்டம், சரத்பவாருக்கும் வாழ்வா சாவா போராட்டம். அதனால தான் இறங்கி அடிக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க அந்த மாவட்டம் இருக்கு இல்லைங்க, எந்த மாவட்டங்க, கோன்கான் மாவட்டம், மராத்வாடா ரீஜியனு, விதர்பா ரீஜியன், இங்கே இருக்கக்கூடிய ஒரு 10 எம்எல்ஏ அந்தந்த பாக்கெட்டில் இருக்கக்கூடியவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு இந்த தடவை சீட்டு கிடைக்காது.
அந்த சீட்டுக்காக அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்படியே நாங்கள் உங்கள் பக்கம் வந்துடுறோம், எங்களுக்கு சீட்டு கொடுங்க, இதாங்க ஓடிட்டு இருக்குது. இப்போ sarathpawar சீட்டு கொடுக்குறதா இல்லை உத்தவ்ட்ட போகிறதா அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தில் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா அவங்களும் எந்த தொகுதிக்கு ஒதுக்குறாங்கன்னு அவங்களும் எதிர்பார்ப்பாங்க. அதனால இப்போதைக்கு பேச்சுவார்த்தை இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை தெரிஞ்சதுனால தான் தேவேந்திர பட்னாவிஸ் அலாட் பண்ணி அந்த 10 எம்எல்ஏ பேச சொல்லியிருக்காராம். இப்போ அந்த 10 எம்எல்ஏக்கள் என்ன சொல்கிறாங்க, சரி வர தேர்தல் எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் இருக்கோம். இன்னும் கோரிக்கையை சொல்கிறாங்களாம், நீங்கள் சொன்ன மாதிரி ராஜ்யசபாவில் நாங்கள் ஒழுங்காக ஓட்டு போட்டோம், மாற்றி ஓட்டு போடல. இப்போ இதில் என்னென்னா, sarathpawar இங்கே இருக்கக்கூடிய 10 எம்எல்ஏக்கள்கிட்ட பேசுகிறாரு. அதே மாதிரி காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு 6 எம்எல்ஏக்களுக்கு கண்டிப்பாக சீட்டு இல்லை, அவங்கெல்லாம் மாறி ஓட்டு போட்டாங்க. அந்த ஏரியாவில் இருக்காங்களே பிஜேபிக்காரங்க, அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன நடக்குதுன்னா, மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவுக்கு ஒன்றுமே பண்ணலை, மராத்தா இட ஒதுக்கீடும் கொடுக்கல. ஷிண்டே வந்து மோடிக்கிட்ட மண்டிட்டு கிடக்கிறாரு. மராத்தியர்கள் வந்து வீரமானவர்கள், இப்படி போய் காலில் விழுந்துட்டு இருக்காங்கங்கிற பெரிய கோஷம். இங்கே எப்படி எடப்பாடி பழனிசாமி மோடி காலில் விழுந்துருக்காருன்னு சொல்லி நம்ம ஜெயிச்சாங்கல்ல திமுக, அதே மாதிரி அது அங்கே எடுபடுது. ஏன்னா இந்தி பெல்ட்டு இந்தி பெல்ட்டு இந்தி பெல்ட்டை நிறையா கொட்டி கொடுப்பாங்கங்கிறத போய் இன்னைக்கு ஆந்திராவுக்கு கொடுக்குறாரு, பக்கத்தில் ஒட்டி பார்டர் அங்கே கொடுக்க மாட்டார். அந்த பார்டரில் மகாராஷ்டிராவுடைய பார்டர், அதாவது ஆந்திராவும் மகாராஷ்டிரா பார்டரில் பெரிய அளவுக்கான விளைவுகளை ஏற்படுத்துது. அங்கெல்லாம் நீங்கள் ஓட்டே கேட்க முடியாதுங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறாங்க sarathpawar கட்சிக்காரங்க, முதல்ல amitsha நம்ம ஏரியாவுக்கு வரட்டும், அப்புறம் பேசுவோம், இந்த சவுண்டெல்லாம் இங்கே வந்து கொடுங்க, பட்ஜெட் போட்டிங்களா இனிமேல் இந்த சவுண்டு இங்கே வந்து கொடுங்க அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அங்கே மராத்தியர்கள்லாம் ஒரு மாதிரியான ஆளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2010லேருந்து உங்கள் மேலே இருக்க வழக்கு, என்கவுண்டர் வழக்கு, அந்த வழக்கில் நீங்கள் 2 வருடங்கள் தண்டிக்கப்பட்டது உண்மையா இல்லையாங்கும் போது நிறைய பேருக்கு தெரியாது. ஓ, அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு என்கவுண்டரில் amitsha சம்மந்தப்பட்டிருக்காரா, அப்போ ராகுல் சொன்னது உண்மைதான். ராகுல் சொன்னார்ல, சில கிரிமினல்கள் கொலைகாரர்கள் கையில் இன்னைக்கு வந்து ஒரு தலைவராயிட்டாங்கன்னு, அதுக்காக அவர் மேலே அவதூறு வழக்கு, பேரே சொல்லாமல் அவர் சொல்கிறாரு, ஏன் இவருக்கு இடிக்குதுன்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஒன்றே ஒன்று தான், அதாவது ராகுல் காந்தியை தூக்கி உள்ளே வைக்கணும், ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இன்னொரு 4 வருஷம். ஆனால் என்ன சிக்கல்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் ராகுல் ஒன்றும் பண்ண வேணாம். ஏன்னா ராகுலுக்கு பிரச்சனை இல்லைங்க, அது பிரச்சனையே சரத்பவாருக்கு. அவர் மட்டும் இந்த தடவை தோத்துட்டாருன்னா அவங்க பொண்ணு வீட்டுக்கு போயிட வேண்டியதான், அஜித் பவார் கட்சியை கேப்சர் பண்ணி, அதனால வேகமாக வேகமாக பண்ணிட்டு இருக்காரு sarathpawar. இன்னொன்று குறிப்பாக சரத்பவாருடைய இந்த பேச்சு, ஏன்னா பழைய பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ஆர்ஷாக பேச மாட்டார். இன்னும் குறிப்பாக இப்போ நேற்று முளைச்ச அரசியல்வாதி இன்று முளைச்ச அரசியல்வாதி அதாவது தெளிவாக சொல்கிறாரு, 2014 நீங்கள் எப்படி வெளில வந்தீங்க, அந்த என்கவுண்டர் என்ன? அப்போ மக்கள் எல்லாம் கேட்குறாங்க, ஆமாங்க இதே மாதிரி தான் குஜராத் கோத்ரா வழக்கு நிறைய வழக்குகள் இருக்குது அப்படின்ட்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த 10 எம்எல்ஏக்கள் அது ஒரு பக்கம், அதுவும் இல்லாமல் மாவட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அதில் ஒரு 24 பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
அது ஒட்டு மொத்தமாக இந்த தேர்தல் அறிவிப்புன்னு சொன்ன உடனே நம்ம AMITSHA பண்ணுவார்ல, தேர்தல் அறிவிக்கும் போது எல்லாத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிப்பாங்க. அதே போல் தேர்தல் அறிவிப்புன்னு அது சொன்ன நிமிடமே இங்கேருந்து ஒரு 24 பேர், இங்கேருந்து 10 பேர் தாவிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்? ஆட்டம் கண்ட பிஜேபி வெளியிலேருந்து என்ன சொல்லுவாங்க? பிஜேபி மாதிரி ஒரு மட்டமான கட்சி இல்லைங்க, சென்ட்ரல் ஆட்சிக்கு வந்தோம், இங்கே என்னடான்னா இவங்க வந்து ஷிண்டே சொல்கிறத கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா உத்தவ் தாக்கரே நம்பிக்கை, இப்போ உத்தவ் தாக்கரே வெளியில் வந்து அவரே திட்டுறாரு, எங்களுக்கு பிடிக்காம தான் இவ்வளோ நாள் இருந்தோம். சரி, மகாராஷ்டிராவுக்கு நிதியாவது கொடுப்பாருன்னு பார்த்தா நிதியும் கொடுக்க மாட்றாங்க. மகாராஷ்டிராவை வஞ்சித்த பிஜேபின்னு பிஜேபியில் இருக்கவங்களே சொன்னால் எப்படி எடுபடும்? ஏற்கனவே மடாதிபதி சொல்லிட்டு போயிட்டார். யார்? ஜோதிர் மடாதிபதி, எங்கேருந்து வந்து ஜார்க்கண்ட்லேருந்து வந்த மடாதிபதி என்ன சொல்லிட்டாரு? சனாதனம் அப்படிங்கிறது வந்து துரோகத்தை விரும்பாது அப்படின்ட்டார் மோடியை. உத்தவ் தாக்கரேவுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டார். இப்போ மடாதிபதிகளும் எதிர்த்து, தலித் மக்களும் எதிர்த்து, இஸ்லாமியர்கள் உங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மராத்தாவும் அவுட்டு. அப்போ எந்த சமூகத்தை வைத்து இப்போ நீங்கள் ஜெயிக்க போறீங்க? ஷிண்டே சமூகத்தை வைத்து மட்டும் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் sarathpawar ஒரு வார்த்தை பேசினா 1000 வார்த்தை. இவ்வளவு நாள் ஆர்ஷா பேசாத sarathpawar ரவுண்டு கட்டி அடிக்கிறார் அப்படிங்கும்போது AMITSHAவும் ரவுண்டு கட்டி அடிக்கிறாரு sarathpawar. அப்போ மோதல் எப்படி ஆயிடுச்சு? இப்போ உத்தவ் தாக்கரே பிஜேபிக்கான மோதல் இல்லை, sarathpawar AMITSHA மோதல். sarathpawar அப்படிங்கிறது யாருங்கிறது ஊருக்கே தெரியும். ஏன்னா சோனியா காந்தியே பிடிக்காம அவர் பிரதமர் ஆகணும்னு நினைச்சவர் ராஜீவ்காந்தி போனவொன்னு அந்த அளவு. அப்புறம் தான் கட்சியை உடச்சிட்டு வர்றாரு தேசியவாத காங்கிரஸ். இன்றைக்கி மகாராஷ்டிராவில் அழிக்க முடியாத ஒரு ஐக்கன், இந்திய அரசியல்லையே ஒரு லல்லு. இவரெல்லாம் ஒரு ரொம்ப ரொம்ப சீனியர். அதுவும் sarathpawarுடைய மூளையை வந்து சாதாரண விட முடியாது. அவர் ரைட்டில் இண்டிகேட்டர் லெஃப்டில் போவார். நாயுடுக்கெல்லாம் அவரை பற்றி நல்லா தெரியும். ஒரே நாளில் சாதிக்கக்கூடியவர். அவரோட ஒன்றும் இல்லை, அவரை பற்றி தெரியும்னா இடி ஆஃபீஸ் இடியை அவரை வந்து விசாரிக்க போகிறதா ஒரு தகவல் வந்தது. இதை sarathpawarே கிளப்பி விட்டார் என்னன்னு தெரியல. இடி வந்து அவரை நெருங்க போகுதுன்ட்டு அடுத்த நாள் இவரே ஃபோன் பண்ணி இடி ஆஃபீஸ்க்கு நான் வரேன்ட்டார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்க மொத்த பேர் அங்கே போயிட்டாங்க இடி ஆஃபீஸ்க்கு. இடி அதிகாரிகளே உள்ளே போக முடியல ஆஃபீஸ்க்கு. அவரை இடி அதிகாரிகள் ஃபோன் பண்ணி ஏன் நான் உங்களை கூப்பிடவே இல்லைன்னு சொன்ன வரலாறுலாம் உண்டு. அதனால் இந்த இடி சிபிஐ வச்சு அவரை மிரட்ட முடியாது. எல்லாரையும் டார்கெட் பண்ணுற மாதிரி sarathpawarஐ தூக்க முடியாது. அதனால் அவர் ஒரு பெரிய பலம். sarathpawarுடைய வார்த்தை இன்னைக்கு மும்பை மட்டுமல்ல இந்திய அரசியலும் எதிர்நோக்கி காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.